Sindhu Bhairavi இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சிவாக்கிட்டையும் சிந்துக்கிட்டையும் சஞ்சய் விசாரிக்கிறாங்க. இப்போ அங்கே இருக்கவங்க எல்லாத்துக்கிட்டையும் விசாரித்து முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு சில விஷயம் தெரிய வந்திருக்கு. நான் வந்து இவன் உங்கள் கூட எல்லாம் கொடைக்கானல் வந்த இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து யாரெல்லாம் ஸ்டாஃப் வந்தாங்களோ அவங்ககிட்டலாம் நான் விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சஞ்சய் சொல்கிறாரு. அதுக்குண்டான ஏற்பாடு செய்கிறேன்னு சொல்லி சிவாவும் சொல்லிடுறாரு. இதெல்லாம் வெளியிலேருந்து கேட்டுக்கிட்டு இருந்த சினேகா வந்து அவங்க சிவாவுக்கும் சிந்துக்கும் ஒரே எதிரி நான் தான், கண்டிப்பாக அவங்க விசாரிச்சாங்கன்னா என்னை கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி அப்பையிலேருந்தே பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து நான் கொஞ்சம் தனியாக சிவாக்கிட்டையும் சிந்துக்கிட்டையும் பேசணும், எல்லாம் வெளியில் இருங்கன்னு சொல்லிடுறாங்க. ஆறுமுகம் வந்து வழக்கம் போல் பார்த்தோம்னா மைண்டு மைண்ட் வாய்ஸில் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறாரு கோவப்பட்டு. பைரவி வந்து வெளியில் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பைரவி கிட்ட கொஞ்சம் தனியாக ஒரு சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி சஞ்சய் வந்து பைரவி பைரவியை தனியாக கூட்டிகிட்டு போய் அப்பயும் இதே விஷயத்தை தான் சொல்கிறாரு. ஆறுமுகத்துக்கு அப்பயும் கொஞ்சம் கோவம் வருது. அதுக்கப்புறம் பைரவி போனதுக்கப்புறம் இந்த கேஸ் விஷயமா அவங்கள்ட்ட நான் நிறைய பேசணும் பைரவி அப்படிங்கிற மாதிரி வழக்கம் போல் வந்து ஆறுமுகத்துக்கு முன்னாடி வெறுப்பேற்றுறாரு சஞ்சய். அடுத்து சஞ்சய்க்கும் க ஆறுமுகத்துக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே கோதாவமாக பேசிக்கிறாங்க. ஒரு மாதிரி போகுதுன்னு வச்சுக்கலாம். இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா காயத்ரி இருக்காங்க. செரியன் ஃபோன் பண்ணுறாங்க. செரியன் ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, அன்னைக்கு பிடிச்ச அந்த ரவுடியோட சிசிடிவி ஃபுட்டேஜ் என்கிட்ட இருக்குது, அதை நான் வந்து போலி போலீஸ்கிட்ட ஒப்படைச்சு அவங்கள நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி காயத்ரி கிட்ட சொல்கிறாங்க. காயத்ரி சீக்கிரமாக அதை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. செ செழியனா அதை சொல்லிடுறாரு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத வெளியிலேருந்து எசக்கி கேட்டுடுறாங்க. இந்த எசக்கியோட கேரக்டரே ஒன்றுமே நல்லா இல்லை. பழைய எசக்கி பிரவீன் தான் சூப்பராக இருந்தார். சொன்ன மாதிரியே நேற்றும் வந்து பார்த்தோம்னா எலிமினேட் ஆகிட்டார். ஆனால் சூப்பராக வந்து பிக் பாஸ் விளாண்டுக்கிட்டு இருந்தார். எதுக்குன்னு தெரியல, பார்த்தோம்னா டக்குன்னு எலிமினேட் ஆகிட்டார். அவர் வந்து சீக்கிரமாக மறுபடியும் இந்த சீரியலில் ஜாயின் பண்ணாங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா வந்து இப்போ காயத்ரியோட ஃபோனை வந்து எசக்கி உடச்சி போட்டு போயிடுறாங்க. வெளியில் போன காயத்ரி ரூம் விட்டு வெளியில் போன காயத்ரி திருப்பி வந்து அந்த ஃபோன் உடஞ்சி போயிருக்கிறத பார்த்து ரொம்பவுமே எமோஷனலாக அப்படியே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா கதையை வளவலா கொல கொலன்னு கொண்டு போவோமா, ரொம்ப ஃபாஸ்ட்டாக கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொன்ன மாதிரியே இப்போ பார்த்தா அதாவது சிந்து சிவா வந்து சிந்துவை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. ஆரத்திலாம் எடுத்து இப்படிலாம் கூட்டிகிட்டு வராங்க. அப்பையிலேருந்தே பார்த்தோம்னா மகா வந்து ரொம்ப கோவமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆறுமுகம் பைரவியோட காமெடியெலாம் நடக்குது. இப்போ வீட்டுக்கு கூட்டு வந்து உட்கார வச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா சிந்து ரொம்ப எமோஷனலாக அப்படியே ரொம்ப லவ்வபுளாக பேசுகிறாங்க. சிவாவும் பார்த்தோம்னா செம்மையாக காமெடி பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. இப்போ தான் சிவா வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்காரு. அப்போ ஏற்கனவே அமுதான ஒருத்தவங்க வந்தாங்கல்ல, அவங்களோட அந்த ஹார்ட் பேஷண்ட் அவங்களோட அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவர் வந்து அதான் போலீஸ் ஆஃபீஸராக இருக்கு. அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவாகிட்ட பேசும்போது இந்த மாதிரி பைரவி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அதனால தான் அவங்க அம்மாவை ஹராஸ் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் சொன்னதுமே இப்போ ஆறும் சிவாவுக்கு வந்து ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகிடுது. நம்ம சிந்துல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு நினச்சோம், பைரவியா செஞ்சாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு மைண்டுக்குள்ளார யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சிந்து பெட்டில் படுக்கிறாங்க. மகா வந்து ரொம்ப கோவமாக பேசி முதல்ல வெளியில் போடின்னு சொல்லி அங்கேருந்து தள்ளி விட்டுறாங்க. சிந்து போய் அந்த ஸ்டோர் ரூமில் படுத்துக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா சிவா வந்து நீ ஏன் இங்கே படுத்துருக்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம ரூமை வந்து நான் வந்து அத்தைக்கு அதாவது மகா அத்தைக்கு விட்டு கொடுத்துருக்கேன் அங்கே படுத்துக்கிட்டோன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எல்லாத்தையும் சிவா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சூப்பராக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for thanks for வாட்சிங்.